அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் பகரா சூரா தொடர்ச்சியை ஓதிக்கிட்டே இருக்கேன். விட்ட சூறாவிலேருந்து ஓதிட்டுருக்கேன். அல் பகரா ரெண்டாவது அத்தியாயம் வசனம் 102. மேலும் அவர்கள் சுலைமானின் ஆட்சி காலத்தில் சைத்தான்கள் பொய்யாக ஓதியவற்றை பின்பற்றினார்கள். இன்னும் சுலைமான் சூனியம் செய்து அல்லாஹ்வை நிராகரிக்கவில்லை. எனினும் சைத்தான்கள் நிராகரித்து கொண்டிருந்தனர். அவர்கள் சூனியத்தையும் பாபிலோன் நகரினில் ஹாரூத் மாரூத் என்னும் இரு மலக்குகளுக்கு இறக்கப்பட்டிருந்ததாக கூறி பலவற்றையும் மனிதர்களுக்கு கற்றுக் கொடுத்து வந்தார்கள். மேலும் அவ்விருவரும் தங்கள் சோதனையாக இருக்கிறோம், ஆதலால் இதை கற்று நீ காஃபிராகி விட வேண்டாம் என்று கூறும் வரை அவர்கள் அதனை ஒருவருக்கும் கற்றுக் கொடுப்பதில்லை. ஆகவே கணவனுக்கும் மனைவிக்குமிடையில் எதை கொண்டு பிரிப்பார்களோ அதை அவ்விருவரிடமிருந்து கற்றுக் கொள்வார்கள். மேலும் அல்லாஹ்வின் கட்டளையின்றி அதை கொண்டு அவர்கள் ஒருவருக்குமே தீங்கிழைக்கக் கூடியவர்களாக இல்லை. அன்றியும் அவர்கள் இடரளிப்பதும் அவர்களுக்கு பயனளிக்காததுமானதை அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். இன்னும் அச்சூனியத்தை எவர் விலைக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள், அச்சூனியத்தை எவர் விலைக்கு வாங்கிக் கொண்டாரோ அவருக்கு மறுமையில் எந்த பாக்கியமும் இல்லை என்பதை திட்டமாக அவர்கள் அறிந்திருக்கின்றனர். மேலும் அவர்கள் அறிந்து கொள்ளக் கூடியவர்களானால் எதற்கு பகரமாக தங்களையே அவர்கள் விற்று விட்டார்களோ அது மிக கெட்டது. 103 வசனம். இன்னும் நிச்சயமாக அவர்கள் விசுவாசம் கொண்டு அல்லாஹ்வினால் தடுக்கப்பட்டவற்றை தவிர்த்து அஞ்சிக் கொண்டார்களானால் அவர்களுக்கு திட்டமாக அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கும் நற்கூலி மிக சிறந்ததாக இருக்கும். இது பற்றி அவர்கள் அறிந்து கொள்வார்களானால் மிக்க நன்று. வசனம் 104. விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் நபியிடம் யூதர்கள் மொழியில் தவறான பொருள்களை கொண்டதான ராஇனா என கூறப்படுவதை கூறாதீர்கள். எங்களை கவனிப்பீராக அதன் அர்த்தம் என்ற பொருள் கொண்ட உல்லுர்னா என்று கூறுங்கள். இன்னும் அவர் கூற்றுக்கு நீங்கள் செவி சாயுங்கள். உள்ளூர்னாக்கு அர்த்தம் நீங்கள் செவி சாயுங்கள்.
அவங்க கவனிப்பீராக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உள்ளூர் நாவுடைய அர்த்தம் செவி சாயுங்கள். மேலும் நிராகரிப்போருக்கு மிக துன்புறுத்தும் வேதனையுண்டு. வசனம் 105. விசுவாசம் கொண்டோரே, வேதத்தையுடையோரின் நிராகரிப்போரும் இணை வைத்து கொண்டிருப்போரும் எந்த நன்மையும் உங்கள் இறைவனிடமிருந்து உங்கள் மீது இறக்கி வைக்கப்படுவதை விரும்புவதில்லை. அல்லாஹ்வோ தான் நாடியவருக்கு தன் கிருபையை சொந்தமாக்கிக் கொள்கிறான். மேலும் அல்லாஹ் மகத்தான பேராற்றலுடையவன். வசனம் 106. ஏதேனும் ஒரு வசனத்தை நாம் மாற்றினால் அல்லது அதை மறக்க செய்துவிட்டால் அதைவிட சிறந்ததை அல்லாஹ் அது போன்றதை நாம் கொண்டு வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீது மிக்க ஆற்றலுடையோன் என்பதை நீர் அறியவில்லையா? வசனம் 107. நிச்சயமாக அல்லாஹு அவனுக்கே வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி உரியது என்பதை நீர் அறியவில்லையா? விசுவாசம் கொண்டோரே, அல்லாஹுவை தவிர உங்களுக்கு எந்த பாதுகாவலரும் எந்த உதவியாளரும் இல்லை. வசனம் 108. விசுவாசம் கொண்டோரே, இதற்கு முன் மூசாவிடம் கேள்விகள் கேட்கப்பட்ட மாதிரி நீங்களும் உங்கள் தூதரிடம் வீணான கேள்விகளை கேட்க நாடுகிறீர்களா? எவர் இவ்வாறு கேள்விகளை கேட்டு தன்னுடைய ஈமானை நிராகரிப்பை குஃப்ரை கொண்டு மாற்றிக் கொள்கிறாரோ அவர் நேரான வழியை திட்டமாக தவறவிட்டு விட்டார். வசனம் 109. வேதத்தையுடையோரில் அநேகர் உண்மை அவர்களுக்கு இன்னதென தெளிவாக தெரிந்த பின்னும் அவர்களுக்கு உங்கள் மீதுள்ள பொறாமையின் காரணமாக நீங்கள் ஈமான் கொண்ட பிறகும் உங்களை நிராகரிப்போராக திருப்பிவிட வேண்டுமென்று ஆசை வைக்கிறார்கள். ஆகவே அல்லாஹ் தனது கட்டளையை கொண்டு வரும் வரை அவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள், பொருட்படுத்தாது விட்டும் விடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். வசனம் 110. நீங்கள் தொழுகையையும் நிறைவேற்றுங்கள், ஜக்காத்தையும் கொடுங்கள். உங்களுக்காக நீங்கள் எந்த நன்மையை முற்றுப்படுத்தி வைக்கிறீர்களோ அதனை அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கொள்வீர்கள். நிச்சயமாக அல்லாஹு நீங்கள் செய்பவற்றை பார்க்கிறவன். 111 வசனம். நபியே, யூதராகவோ அல்லது கிறிஸ்தவராகவோ ஆகியவரை தவிர வேறெவரும் சுவர்க்கம் பிரவேசிக்கப்பட மாட்டார்கள் என அவர்கள் கூறுகிறார்கள். இது அவர்களுடைய வீண் எண்ணமேயாகும். ஆகவே உங்கள் கூற்றில் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் உங்களுடைய ஆதாரத்தை கொண்டு வாருங்கள் என நபியே நீர் கூறுவீராக.
வசனம் 112. ஆம், எவர் தன் முகத்தை அவர் நன்மை செய்து கொண்டிருக்கிற நிலையில் அல்லாஹுக்காக ஒப்படைக்கிறாரோ அவருடைய நற்கூலி அவருடைய இறைவனிடம் அவருக்குண்டு. இத்தகையோர் அவர்கள் மீது எத்தகைய பயமும் இல்லை. அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை அப்படிங்கிறாங்க. அவர்கள் கவலையும் அடைய மாட்டார்கள். எந்த பயமும் இல்லை. அல்லாஹ்வை நினைக்கிறவங்களுக்கு எந்த பயமும் இல்லை, எந்த கவலையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. வசனம் 113. இன்னும் கிறிஸ்தவர்கள் எந்த மார்க்கத்திலுமில்லை என்று யூதர்கள் கூறுகின்றனர். யூதர்கள் எந்த மார்க்கத்திலுமில்லை என்று கிறிஸ்தவர்களும் கூறுகின்றனர். அவர்களோ வேதத்தை ஓதுகிறவர்களாக இருக்க இவ்வாறு கூறுகிறார்கள். இவ்வாறே அவர்கள் கூற்றைப் போன்றதை அறிந்து கொள்ளாதோர் கூறுகின்றனர். ஆகவே எதில் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறார்களோ அதில் மறுமை நாளில் அல்லாஹ் அவர்களுக்கிடையே தீர்ப்பளிப்பான். வசனம் 114. அன்றியும் அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுகளில் அவனுடைய சங்கையான பெயர் அவற்றில் கூறப்படுவதை தடுத்து அவைகளை பாழாக்க முயற்சிப்பவனை விட மகா அநியாயக்காரன் யார்? இத்தகையோர் அச்சமுடையவர்களாகவேயன்றி அவைகளில் நுழைய அவர்களுக்கு தகுதியில்லை. அவைகளில் அல்லாஹ்வின் பெயர் கூறப்படுவதைத் தடுத்து அவற்றை பாழாக்க முற்படும் அவர்களுக்கு இம்மையில் இழிவுண்டு. மறுமையிலோ அவர்களுக்கு மகத்தான வேதனையுமுண்டு. வசனம் 115. மேலும் கிழக்கும் மற்றும் மேற்கும் அல்லாஹ்வுக்கே உரியன. எனவே நீங்கள் தொழுகைக்காக எங்கு திரும்பினும் அங்கே அல்லாஹ்வின் முகம் இருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ் விசாலமானவன், மிக்க அறிந்தவன். வசனம் 116. இன்னும் அல்லாஹ் தனக்கு புதல்வனை எடுத்துக் கொண்டான், அவனுக்கு மகன் இருக்கிறான் என்று அவர்கள் கூறுகின்றனர். அவனோ மிக பரிசுத்தமானவன், அவர்கள் கூறுகிறவாறு அல்ல. வானங்கள் மற்றும் பூமியில் உள்ளவை அனைத்தும் அவனுக்கே உரியவை. இவை ஒவ்வொன்றும் அவனுக்கே கீழ்ப்படிபவைகள். வசனம் 117. வானங்கள் மற்றும் பூமியை முன்மாதிரியின்றி அவன் படைக்கிறவன். இன்னும் அவன் ஒரு காரியத்தை முடிவு செய்தால் அதற்கு அவன் கூறுவதெல்லாம் ஆகுக என்பதுதான், அது ஆகிவிடும். வசனம் 118. மேலும் நபியே, உம்முடைய நபித்துவத்தைப் பற்றி அல்லாஹு எங்களுடன் பேச வேண்டாமா அல்லது எங்களிடம் ஓர் அத்தாட்சி வர வேண்டாமா என அறியாதவர்கள் கூறுகின்றனர். இவ்வாறே இவர்களுக்கு முன்னிருந்தவர்களும் இவர்களிடம் கூற்றைப் போன்றே கூறினார்கள். இவர்களுடைய இதயங்கள் அவர்களின் இதயங்களுக்கு ஒப்பாகிவிட்டன. உறுதி கொள்ளும் சமூகத்தாருக்கு நம்முடைய அத்தாட்சிகளை திட்டமாக நாம் தெளிவாக்கி இருக்கிறோம்.
வசனம் 119. நபியே, உம்மை உண்மையான மார்க்கத்தை கொண்டு நல்லவர்களுக்கு நன்மாராயம் கூறக்கூடியவராக மாற்றும். நபியே, உம்மை உண்மையான மார்க்கத்தை கொண்டு நல்லவர்களுக்கு நன்மாராயம் கூறக்கூடியவராக மற்றும் தீயவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவராக நிச்சயமாக நாம் அனுப்பி வைத்தோம். மேலும் நரகவாசிகள் பற்றி நீர் கேட்கப்பட மாட்டீர். நரகவாசிகளை பற்றி நபிக்கிட்ட அல்லாஹ் கேட்க மாட்டான். ஏன்னா தமக்கு தாமே தீங்கு இழைச்சிக்கிட்டாங்க. அல்லாஹ் நல்லது தான் சொல்லியிருக்கான். ஆனால் அவங்க தமக்கு தாமே தீங்கு இழைச்சதுனால நரகவாசிகளை பற்றி நபிக்கிட்ட கேட்க மாட்டாங்க. அதுக்கு அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. வசனம் 120. நபியே, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நீர் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றும் வரை உம்மை பற்றி அவர்கள் திருப்தியடையவே மாட்டார்கள். ஆகவே அவர்களிடம் அல்லாஹ்வின் நேர்வழியாகிய இஸ்லாம் தான் நிச்சயமான நேர்வழி, அதையே பின்பற்றுவேன் என கூறுவீராக. அன்றியும் உமக்கு உண்மையான அறிவு வந்ததன் பின்னும் அவர்களுடைய மன இச்சைகளை பின்பற்றுவீரானால் அல்லாஹ்விடமிருந்து உம்மை காப்பாற்றுகிற எந்த பாதுகாவலனும் எவ்வித உதவியும் செய்பவனும் உமக்கு இல்லை. வசனம் 121. நாம் யாருக்கு வேதத்தை கொடுத்தோமோ அத்தகையோர் அவர்கள் அதை ஓத வேண்டிய முறைப்படி ஓதி வருகிறார்கள். அவர்கள்தான் இதை அல்லாஹ்வின் வேதமென விசுவாசிப்பார்கள். மேலும் அவர்களில் எவர் இதனை நிராகரிக்கின்றாரோ அத்தகையோர்தாம் நஷ்டவாளர்கள். எவங்க நிராகரிக்கிறாங்களோ அவங்க தான் நஷ்டமானவர்கள். ஒன்று சொல்கிறேன், நம்ம நம்ம 5 வேளை தொழுதுட்டு ஜகாத்து செஞ்சுட்டு கடமையான நோன்பை வச்சுட்டு அப்படி இருந்தால் மட்டும் முஸ்லீம் கிடையாது. அல்லாஹ் சொன்ன நம்ம என்ன தான் மலையளவு நன்மை சேர்த்து வச்சாலும் அண்டை வீட்டாருக்கு நம்ம ஏதாச்சும் கெடுதல் பண்ணால் அல்லாஹ் அந்த தப்பையெல்லாம் அந்த நன்மையெல்லாம் தூள் தூளாக ஆக்கிடுவான். அதனால் நம்ம வழிகாட்டல் என்ன, நம்ம ஏதாவது கண்ணுக்கு முன்னாடி தப்பு செஞ்சால் அவங்கள திருத்தணும். அது குடும்பம் சொந்தக்காரங்களே இருந்தாலும் சரி. அல்லாவுக்கு பிடிக்காத செயலை செஞ்சுட்டு நான் தொழுதேன், நான் ஓதுனேன், என்னை ஏன் அல்லாஹ் நரகத்தில் சேர்த்துட்டேன்னு அங்கே போய் கேட்க முடியாது. அல்லாஹ் தெளிவாக நம்மளுக்கு தான் சொல்லியிருக்கான், நீ இது பண்ணால் அது உனக்கு இது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கான். அதனால் நம்ம உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அல்லாஹ் வழி நம்ம தொழுதுட்டா மட்டும் முஸ்லீம் கிடையாது, ஓதிட்டா நம்ம நோன்பு வச்சுட்டா மட்டும் முஸ்லீம் கிடையாது. நம்ம அல்லாஹ்வுக்குள்ள செயலை நம்ம செய்யணும், அல்லாஹ் சொன்னதை நம்ம செய்யணும், அல்லாஹ் கட்டளையை மீறக்கூடாது.
நோன்பு வச்சுட்டு தொழுதுட்டு நம்ம பித்தாத்தான வேலையெல்லாம் அதிகமாக செஞ்சிட்டு இருந்தால் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்க மாட்டான். அப்புறம் அல்லாஹ்வுடைய சோதனைக்கு நம்ம ஆளாக வேண்டியதாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் முஸ்லீம்னா என்ன, குரானில் அதை பற்றின என்ன விளக்கம் நமக்கு சொல்கிறாங்க, குரானை பார்த்து நம்ம வாழ்ந்தோம்னா அந்த அல்லாஹ்கிட்ட நம்ம நல்ல விதமாக நல்ல பேரும் வாங்கலாம், மறுமையில் வெற்றியும் அடையலாம். சும்மா முஸ்லீம்னு பேரை வச்சுக்கிட்டு இல்லாத பித்தாத்துக்களை செஞ்சு அதை பார்த்து அதை பார்வை பார்த்தும் தடுக்காமல் இருக்கிறவங்க முஸ்லீம் இல்லை, அது மார்க்கத்துக்கு எதிரானது. அதனால் இன்ஷா அல்லாஹ் கூடுமான மட்டும் முஸ்லீம்னு பேரை வச்சுக்கிட்டு மட்டும் இல்லாமல் முஸ்லீமுக்குரிய செயல்களை அல்லாண்டு சீக்கிரம் செய்ய முயற்சி பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு நலமும் வளமும் கொடுப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.